Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். நோட் பண்ணேன் விடாதீங்க. அமைச்சர்களுக்கு வீடியோ காலில் எச்சரித்த ஸ்டாலின். நேற்று ஆன்லைன் வழியாக நடந்த திமுக கூட்டத்தில் அமைச்சர்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை முதல்வர் ஸ்டாலின் அளித்துள்ளாராம். லோக்சபா தேர்தலுக்கான ஆலோசனைகள், பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக நடந்து வருகின்றது. இதற்கிடையில் நேற்று திமுக மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்களுடன் இன்று முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை செய்தார். காணொலியில் நடைபெறும் கூட்டத்தில் அமைச்சர்களும் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்கின்ற தலைப்பில் வீடு வீடாக பரப்புரை ஆரம்பமாகின்றது. வீடு வீடாக பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும். நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவுக்கு வந்துள்ளன. பாஜகவின் அநீதி, திமுக அரசின் சாதனைகளை மக்களிடம் சேர்க்க வேண்டும். அனைவரையும் காப்பாற்றும் அரசாக நம்முடைய அரசு செயல்படுகிறது என்பதை நமது சாதனைகள் வழியாக பரப்புரை செய்வோம். மாவட்ட கழக செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தை உடனடியாக கூட்ட வேண்டிய அவசர அவசியம் காரணமாகத்தான் நேற்று சட்டமன்றம் முடிந்தவுடன் காணொலி வாயிலாக நடத்துகின்றோம். நான் சட்டமன்றத்தில் ஒரு அழைப்பு விடுத்தேன். நம்மையெல்லாம் ஆளாக்கிய நம் உயிர் நிகர் தலைவர் கலைஞரின் நினைவிடமும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடமும் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஏழு மணிக்கு சென்னை மெரினா கடற்கரையில் திறக்கப்படுகின்றது. தாய் தமிழ்நாட்டையும் நம் கழகத்தையும் காத்த தலைவர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றியின் அடையாளமாக மிக பிரம்மாண்டமாக இந்த நினைவகங்கள் உருவாகப்பட்டுள்ளன. விழாவாக இல்லாமல் நிகழ்ச்சியாக நாம் நடத்துவதால் அந்நிகழ்வில் நீங்கள் அனைவரும் தவறாது வருகை தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து உங்கள் அனைவருக்கும் எனது மகிழ்ச்சி கலந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்கின்ற தலைப்பில் நாடாளுமன்றத்தில் தொகுதி வாரியாக நடைபெற்ற கூட்டங்கள் அனைத்தும் பெரும் வெற்றியடைந்துள்ளன. மிக பிரம்மாண்டமாக நடத்தி காட்டிவிட்டீர்கள். பெரும்பாலான கூட்டங்களை டிவியில் பார்த்து பிரமித்தேன். அனைத்து தொகுதிகளிலும் ஒரே மாதிரியாக மேடை அமைக்கப்பட்டு எல்இடி திரைகளுடன் பிரம்மாண்ட கூட்டங்களாக இருந்தன. மக்கள் நிறைந்து காணப்பட்டார்கள். டாப் ஆங்கிளில் எடுக்கப்பட்ட கூட்ட புகைப்படங்களும் மலைப்பை ஏற்படுத்தியது. லோக்சபா தேர்தலுக்கு பிறகு திமுகவிலும் அரசியலிலும் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இதனை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி அமைச்சர்களை பாராட்டிய அதே வேளையில் அமைச்சர்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை முதல்வர் ஸ்டாலின் அளித்துள்ளாராம். அதன்படி மேற்கண்ட கூட்டங்களில் சில அமைச்சர்கள் பிரதமர் மோடியை, பாஜகவை விமர்சிக்காமல் மேம்போக்காக பேசியுள்ளனர். மத்திய அரசு மீது அச்சம் இருப்பது போல பயந்தபடி சிலர் பேசியுள்ளனர். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர்களிடம், உங்களில் சிலர் மேடைகளில் பெரிதாக பாஜகவை விமர்சிக்காமல் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஏதாவது அச்சம் இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள். அதற்காக பாஜக எதிர்ப்பிலிருந்து பின்வாங்க வேண்டாம். முன்பு எப்படி மோடியை, பாஜகவை விமர்சனம் செய்தீர்களோ அப்படியே செய்யுங்கள். இதில் உறுதியாக இருங்கள். மோடி எதிர்ப்பிலிருந்து பின்வாங்கவே வேண்டாம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளாராம். மேலும் பேசிய ஸ்டாலின், இக்கூட்டங்களில் பரவலாக மாநிலம் முழுவதும் கழகத்தினரை உற்சாகப்படுத்தியிருக்கின்றன.
தேர்தல் பணிகளை பொறுத்தவரை நாம் மிக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். புதுவை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதிகளிலும் நாம் தான் முழுமையான வெற்றி பெறுவோம் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அந்த வெற்றி மகத்துவமானதாக இருக்க வேண்டும். நாம் பெறும் வாக்குகள் அபரிமிதமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.